நான் ஐடியில் பணிபுரிகிறேன். அதிகமாக டென்ஷன் வருகிறது. என்னுடைய குடும்ப சூழ்நிலை வேலையை விட முடியவில்லை. வேலையையும் செய்ய முடியவில்லை. நான் என்ன செய்வது?
ஓம் சாந்தி. இப்போ இந்த ஒரு காலகட்டம் உலகத்தில் எல்லாருக்குமே டென்ஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது, மன அழுத்தம், மன உளைச்சல் ஐடி ஃபீல்டில் மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டுலுமே இருக்குது. அதனால் ம ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு, அதனால் நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஐடி ஃபீல்டில் இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்கணுன்னா வேலை செஞ்சு தான் ஆகணும். வேலை செஞ்சாதான் அந்த வீட்டுக்கு நம்மளுக்குன்னு ஆளுக்கு ஒரு கடமை இருக்கு இல்லையா, அந்த கடமையை செய்ய முடியும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எப்படி வேலை செய்கிறது, அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். வேலைக்கு போகக்கூடாது அப்படி இல்லை, போய் தான் ஆகணும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐடி ஃபீல்டில் மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் அப்படி கிடையாது. எல்லா ஃபீல்டுலையுமே ஸ்ட்ரெஸ் இருக்குது, டென்ஷன் இருக்குது. இப்போ ஒரு ஈக்குவேஷன் இருக்குது, என்னன்னா stress equal to pressure divided by inner strength. அதாவது எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, டென்ஷன் அதிகமாகுது. நாலாப்புறமும் ப்ரெஷர் வருது. ஒர்க்லோடு மட்டும் காரணம் இல்லை, ஃபேமிலி ப்ராப்ளமும் காரணமாக இருக்கும். பல விஷயங்களால் நம்ம உடல் கூட வந்து ஆரோக்கியம் இல்லைன்னா கூட அப் அப்போவும் வந்து ஒர்க்லோடு அதிகமாகும் பொழுது உடலும் ஆரோக்கியமாக இல்லை, அப்போ வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல காரணங்கள் இருக்குது. ப்ரெஷர்னால ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அந்த ப்ரெஷரை நம்ம குறைக்க முடியுமா? நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓவர் ஒர்க்லோடு கொடுக்காதீங்க, அதனால் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் ஆஃபீஸில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட வந்து நீங்கள் என்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், நீங்கள் ஏதாவது சொன்னீங்க அப்படின்னா நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது. ப்ரெஷர் நாலாபுறத்துலேருந்து வரும். நாம் ப்ரெஷரை ஒன்றும் பண்ண முடியாது, அது வரும், இன்னும் அதிகமாக கூட வரப்போகுது இனிமே கூட. ஆனால் இன்னர் ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னா எப்படிப்பட்ட ப்ரெஷர் வந்தாலும் என்னுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்ணும்பொழுது அதை என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். இப்போ எந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் நான் வந்து சந்தோஷமாக என்னை வச்சுக்கணும் அப்படின்னா மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் ரெண்டு கண்ணு மாதிரி.
அது வந்து எப்போவுமே எனக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா இன்னர் ஸ்ட்ரென்த்தை நான் வந்து அதிகப்படுத்தணும். இப்போ உடலுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து வேணும்னா என்ன சொல்கிறாங்க? எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க, ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், கீரை வகைகள், இதெல்லாம் வந்து உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி ஆரோக்கியமான உணவும் எக்ஸசைஸு இதெல்லாம் வந்து உடலுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. மனதிற்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது என்ன? எதனால் மனசை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்க முடியும்? இன்னர் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக மெடிடேஷன், தியானம் செய்யணும். தியானம் செய்கிறதுனால கண்டிப்பாக இன்னர் ஸ்ட்ரென்த்தை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்க முடியும். இது மிகவும் அவசியமாக தேவைப்படுது. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு பேர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. சின்ன ஆஃபீஸு, அஞ்சு பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு காலையில் அவர் வரும்பொழுதே காஃப், இருமலோட தான் வராரு. அப்புறம் அவர் சாயந்தரம் கிளம்பி போயிட்டாரு. இந்த மீதி நாலு பேரில் ஒருத்தருக்கு காஃப் வந்துருச்சு. அந்த ஆஃபீஸில் இருந்த மீதி நாலு ஸ்டாஃப்ஸில் ஒருத்தருக்கு இருமல் வந்துருச்சு. அப்போ அவர் அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த காலையிலே இருமிட்டே ஒருத்தர் வந்தார்ல, அவரால் தான் எனக்கு இருமல் வந்துருச்சு அப்படின்ட்டு அவரை ப்ளேம் பண்ணுறாரு. ஆனால் அதே ஆஃபீஸில் இன்னும் மூணு பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு இருமல் வரல. காரணம் இந்த பர்சனுக்கு இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்குது இல்லையா? இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்குன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதுதான் செய்யணுமே தவிர நம்ம மற்றவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது. அது மாதிரி தான் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒரு நாலு பேர் ஒரே சுச்சுவேஷன் கிராஸ் பண்ணுறாங்க. ஒருத்தரை வந்து ஈஸியாக எடுத்துக்கிறாரு, ஸ்போர்ட்டிவாக. ஒரே சுச்சுவேஷன் தான் நாலு பேருக்குமே வருது. சில பேர் டென்ஷன் ஆகுறாங்க, சில பேர் அதை வந்து அப்படியே தொடச்சி போட்டு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க. அதில் இந்த ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்கலாம் வந்து யார் அப்படின்னா இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்கிறவங்க தான். இது எமோஷ்னலாக இதை வந்து தாக்கப்படுறாங்க, அதனால் இரிட்டேட் ஆகுறாங்க. அப்போ இந்த எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது ரொம்பவும் அவசியமாக தேவைப்படுது. எப்படி வந்து ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு சின்ன குழந்தைங்க கூட பார்ட் டைம் ஜாப் பண்ணுறாங்க. நம்ம பேரண்ட்ஸை நம்பி அவங்ககிட்டேருந்து ரொம்ப து அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம காலில் நம்ம நிற்கணும் அப்படின்னு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா ஃபினான்ஷியலி நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு அந்த மனைவியை வந்து நினைக்கிறதுனால வேலைக்கு போகிறாங்க.
இந்த மாதிரி நம்ம வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஏன் நினைக்கல? எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் வந்து நானாக இருக்கணும். மற்றவங்க யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே மனசு உடையிறது, உடனே வந்து மன உளைச்சலில் வர்றது, மன அழுத்தத்தில் வர்றது, இதெல்லாம் வந்து எமோஷ்னலி டிபெண்ட்டாக இருக்கிறவங்க தான். யாராவது ஒன்று சொன்னால் உடனே நம்ம மனசு உடையுதுன்னா நாம் என்ன அவங்களுக்கு அடிமையா? அவங்க நம்மளை ஆட்டி வைக்கிறோமா? நம்ம மனசுக்கு யார் ஓனரு? மற்றவங்க எதுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எடுக்கிறதும் எடுக்காததும் யார் கையில் இருக்குது? என்னோட கையில் தானே இருக்குது. அப்போ ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறது மிக மிக முக்கியமானது. இதுக்கு இந்த இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து தேவைப்படுது. அதுக்கு முக்கியமான ஆதாரம் மெடிடேஷன். எவ்வளவோ நம்ம டைம் எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் தியானம் கற்றுக்கிறதுக்காக ஒரு ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ ஸ்பெண்ட் பண்ணி நம்ம நம்மளுடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக டைம் கொடுக்கணும். நம்ம ஆத்மாவை நம்ம வந்து எவ்வளோ நம்ம சார்ஜ் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ நம்ம எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும். சரிங்களா? அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்ணுறது மெடிடேஷன் தான். மெடிடேஷன் பண்ணுறதுனால என்னோடய டைமு வேஸ்ட் ஆகுது அப்படிலாம் வந்து சொல்லவே முடியாது. ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல கிராஜுவேட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து சரியான வேலையே கிடைக்கல. அப்போ வந்து எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்கிறதுக்கு ரெடின்னு முடிவு பண்ணிட்டாரு. ரொம்ப தேடி தேடி அவர் ரொம்ப மன உளைச்சல் வந்தது தான் மிச்சம். அவருக்கு ஜாபே கிடைக்கல. அவருக்கும் ஃபேமிலி சுச்சுவேஷன், வேலைக்கு போய் தான் ஆகணும். அப்போ எந்த வேலைக்கு போனாலும் ரெடி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மரத்தை வெட்டுற வேலைக்கு போகிறாரு. அப்போ அந்த மரத்தை வெட்டுறாரு. ஒரு நாளில் நார்மலாக எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் கூட ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு மரம் வெட்டுவாங்க. ஆனால் இவர் வந்து ஒரே நாளில் ஆறு மரம் வெட்டியிருக்காரு. அந்த ஓனருக்கே ஆச்சரியம், முதல் முறை வேலைக்கு வந்திருக்கிறாரு, ஒரு நாளில் ஆறு மரம் வெட்டிட்டாரேன்னு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா அஞ்சு மரம், அதுக்கு அடுத்த நாள் நாலு மரம், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு நாள் வந்து ஒரு மரத்திலேயே போராடிட்டு இருக்கிறாரு. ஒரு வாரம் ஆகுது, ஒரு மரத்திலேயே இருக்கிறாரு. அந்த ஓனர் என்னதான் நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு மரத்தை வெட்டுறாரு. அவர் வெட்டாம இல்லை, வெட்டிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் ஒரு மரத்துலேயே. அவர் வந்து கேட்குறாரு, ஏன்பா எவ்வளோ நேரமாச்சு ஒரே மரத்தில் இருக்கிறீங்களே அப்படின்ட்டு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, நானும் வந்து இடைவிடாமல் வெட்டிட்டு தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த ஓனர் அந்த கோடாலியை பார்க்குறாரு. கோடாலி வந்து அப்படியே இது இந்த ஷார்ப்னஸ்லாம் இல்லை, ஏன்னா மரத்தை வெட்டி வெட்டி அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. அதை வந்து பட்டை தீட்டணும்ல கோடாலியே, அது ஏன்பா தீட்டல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த பத்து நிமிஷத்தை நான் ஒரு மரத்தை வெட்டலாம்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பத்து நிமிஷத்தில் கோடாலியே ஷார்ப்னஸ் பண்ணிட்டீங்கன்னா பத்து மரத்தை கூட வெட்டியிருக்கலாம். அவளுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, இன்னர் ஸ்ட்ரென்த்து இருக்குது, ஃபிசிக்கல் பாடியோட ஸ்ட்ரென்த்து இருக்குது. அப்போ அந்த கோடாலியை ஷார்ப் பண்ணுறதுனால பத்து நிமிஷம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினச்சதுனால அவர் வந்து ஒரே மரத்துலேயே ஒரு வாரமாக இருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, நாம கூட அப்படிதான் மெடிடேஷன் பண்ணுறோம், தியானம் பண்ணால் நம்ம டைம் வேஸ்ட் ஆகுது, என்னால் பத்து நிமிஷம்லாம் கொடுக்க முடியாது, அரை மணி நேரம்லாம் மெடிடேஷன் பண்ணுறதுனால கொடுக்க முடியாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இன்னர் ஸ்ட்ரென்த் எப்படி கொண்டுட்டு வர முடியும்? எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக எப்படி இருக்க முடியும்? எப்படி வந்து உடலுக்கு ஸ்ட்ரென்த்து முக்கியமோ அதே போல் இன்னர் ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக வேணும். அதுக்கு வந்து மெடிடேஷன் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. கண்டிப்பாக தியானம் பண்ணியே ஆகணும். தியானம் பண்ணுறது ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரி, அடுத்து வந்து அந்த நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி மனதிற்கு பாசிட்டிவான தாட்ஸ் கொண்டுட்டு வரணும். இந்த ரெண்டு விஷயம் சேரும் பொழுது கண்டிப்பாக எமோஷ்னலி இண்டிபெண்ட்டாக இருக்க முடியும். யார் நம்மளை டென்ஷன் ஏற்படுத்தினா கூட நம்ம டென்ஷன் ஆக மாட்டோம். இரிட்டேஷன் கொண்டுட்டு வரணுன்னே சில பேர் முயற்சி பண்ணுவாங்க, நம்ம இரிட்டேஷன் ஆக மாட்டோம். ஏன்னா இன்னர் ஸ்ட்ரென்த்து நம்மளுக்குள்ளே இருக்கும் பொழுது. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன வயசுலலாம் வந்து ஸ்கூலில் காம்படிஷன் வைக்கும் பொழுது ஒரு ஸ்பூனில் ஒரு லெமன் வைப்பாங்க. அந்த ஸ்பூனில் அந்த குழந்தைங்க வாயில் வச்சுக்கும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸு அந்த வந்து முடிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைங்க லெமன் வந்து கீழே விடாமல் அவங்க வந்து ஃபஸ்ட்டில் வரணும், அது வேகமாக வரணும். ஆனால் லெமன் மட்டும் அந்த ஸ்பூன்லேருந்து விழாமல் பார்த்துக்கணும். சில குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் விழுந்துட்டுருக்கோம் லெமனு, அதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க. அதை வேகமாக ஓடி வந்து நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன்னு சொல்லுங்க, கடைசியில் அந்த ஸ்பூனில் லெமன் இருக்காது. அப்போ அவங்க வந்து ரிஜெக்டட் தான், அவங்கள செலக்ட் பண்ண முடியாது. யார் வந்து லெமனை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம லைஃப்பில் பார்க்கலாம், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உழைக்கிறோம், வேலை செய்கிறோம். வேலை செய்யும்போது இந்த மாதிரி பல டென்ஷனு, இரிட்டேஷன் எல்லாமே வருது. ஆனால் இந்த லெமன் அப்படிங்கிறது என்னன்னா அமைதியும் மகிழ்ச்சியும். வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான விஷயம் பணம் மட்டும் கிடையாது, மன அமைதியும் மன மகிழ்ச்சியும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை செய்யணும், ஆனால் மன அமைதியையும் மன மகிழ்ச்சியும் இழந்து வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் அட்டென்ஷன் வச்சா போதும். நான் என்ன சந்தோஷமாக வச்சுக்கிறது என் கையில் இருக்குது.
என்ன அமைதியாக நிம்மதியாக வச்சுக்கிறது என்னோட கையில் இருக்குது. இன்னர் ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நான் வந்து என்னோட மனசை சந்தோஷமாக வச்சுக்க முடியும். அந்த லெமன் மேலே அட்டென்ஷன் வச்சா போதும். காலையில் சந்தோஷமாக கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னா நைட்டு வீட்டுக்கு வரும்போது சந்தோஷமாக வரணும். அப்படின்னா அந்த லெமன் வந்து ஃபுல் டே நம்ம கூடவே இருந்திருக்கு. அதாவது குஷி, ஹாப்பினஸ், அது வந்து எப்போவுமே நம்மளுக்குள்ள கூடவே இருந்துச்சு அப்படின்னா யார் நம்மளை வந்து இரிட்டேட் பண்ண முடியும்? மற்றவங்க துக்கம் கொடுத்தா அதை நம்ம வாங்கவே மாட்டோம், அப்படியே தொடச்சி போட்டுருவோம் இல்லையா? அது இந்த உலகம் அப்படி இருந்தால் கூட நம்மளோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை நம்ம அதிகம் பண்ணிட்டோம் அப்படின்னா இரிட்டேஷன் ஆக மாட்டோம், கோவம் வராது, ஸ்ட்ரெஸ் வராது, டென்ஷன் வராது. அதனால இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்க வேணாம். இன்னர் ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்ணிக்கணும். ஒரு விஷயம் மெடிடேஷன், ரெண்டாவது விஷயம் எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய மகிழ்ச்சியை நான் குறைக்க மாட்டேன். அந்த லெமனை நான் கீழே விழாமல் பார்த்துப்பேன். அந்த குழந்தைங்க லெமனை ஸ்பூன்லேருந்து விழாமல் பார்த்துக்கிற மாதிரி என்னுடைய மன மகிழ்ச்சியை எப்போவுமே எனக்குள்ளே நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு நம்மளுக்கு நாம தான் உறுதி எடுத்துக்கணும். அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் ஐடி ஃபீல்டுன்னு இல்லை, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ஏற்படுத்தினாங்க கூட, உலகமே நம்மளுக்கு டென்ஷனை ஏற்படுத்தினா கூட நாம் வந்து டென்ஷன் ஆக மாட்டோம், ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டோம். நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு முக்கியமாக மெடிடேஷன் வந்து தியானம் பண்ணுறது மிகவும் அவசியமாகும். தியானம் பண்ணணும், நம்ம எண்ணங்களின் மேலே தியானமும் வைக்கணும், கவனம் வைக்கணும். இது ரெண்டும் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு உலகத்தில் நடக்கிற உங்கள் வேலையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிடுவீங்க, உங்கள் மனதையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லேருந்து அவசியம் விடுபட முடியும். நல்லது. ஓம் சாந்தி.